Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி பழம் சாப்பிடுவதால் இத்தனை நன்மைகளா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முந்திரி பழம் கோடை காலங்களில் அதிகளவு உற்பத்தியாகிறது. இதனை கொல்லாம் பழம் என்றும் அழைப்பார்கள். முந்திரி பழம் இனிப்பு மற்றும் சற்று துவர்ப்பு சுவையுடன் இருக்கும். இது ஒரு மென்மையான பழம். இந்த பழத்தில் கால்சியம், சுண்ணாம்பு, விட்டமின் பி, இரும்பு, கார்போஹைட்ரேட், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. முந்திரி பழத்தில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. இதில் நார்ச்சத்து அதிக அளவில் இருப்பதால் நீரின் அளவு அதிகமாக இருக்கும். இதனை உட்கொள்வது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. முந்திரி பழம் நோய்கள் வராமல் தடுக்கவும், காயங்களை ஆற்றவும், இரத்த சோகையை போக்கவும் உதவுகிறது. இதனை கோடை காலங்களில் சாப்பிடுவதால் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். விட்டமின் சி முந்திரி பழத்தில் அதிகமாக உள்ளது. இதில் இருக்கும் பொட்டாசியம் இரத்த அளவை கட்டுப்படுத்துகிறது. எலும்பு வளர்ச்சிக்கும் உடலில் உள்ள கொழுப்புகளை குறைக்கவும் முந்திரி பழம் பயன்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.